ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம புதுப்பெண் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். புதுப்பெண். திருமணமாகி புதிதாக வீட்டுக்கு வந்த மருமகளிடம் மாமியார் சொன்னார், இந்த வீட்டுக்குன்னு சில வரைமுறை இருக்குமா. இது ஒரு அமைச்சரவை மாதிரி. இந்த வீட்டுக்கு முதல் மந்திரி உங்கள் மாமனார் தான். அவர்தான் பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை எல்லாம் கவனிச்சுக்குவார். இங்கே நான் தான் துணை முதல்வர். உள்துறை, நிதித்துறை, ஜவுளித்துறை எல்லாம் என் கட்டுப்பாட்டில் வரும். என் மகன், அதாவது உன் வீட்டுக்காரன் தான் தொழில்துறை, போக்குவரத்து துறை, வீட்டு வசதித்துறை எல்லாம் பார்த்துக்குவான். என் மக, அதாவது உன்னோட நாத்தனார், சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையையும் வீட்டு துறையையும் பார்த்துக்குவா. நீ எதை பார்த்துக்கிறேன்னு சொல்லு. உனக்கு உணவுத்துறை, சுகாதாரத்துறை, குடும்ப நல எல்லாம் ஒதுக்கலாம்னு இருக்கேன். சரிதானே? சிரித்து கொண்டே மருமகள் சொன்னாள். ஐயோ அத்தை, பெரிய பொறுப்பெல்லாம் எனக்கு எதுக்கு? நீங்களே எல்லா நிர்வாகமும் பண்ணுங்க. நான் எதிர்க்கட்சி தலைவராக மட்டும் இருந்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.